ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்று தஞ்சாவூர் மகாராஜா மகாலில் நடைபெற்று வரும் இப்பொதுக்குழுவில் கழக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களையும் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புக்குரிய கழகத்தினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் நிறைவேற்றி தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு தீர்மானங்கள். தீர்மானம் எண் ஒன்று. தமிழ் சமூகத்தை வெளிப்படையச் செய்ய தன்னலம் துறந்து அயராது உழைத்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களையும், தாய் நாட்டுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டி தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் பெருமை தேடி தந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் இப்பொதுக்குழு வணங்குகிறது. நாட்டு மக்களின் இதய கோவிலில் நிரந்தரமாக குடியிருக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், சவால்களை கண்டு துவலாமல் தமிழகத்தின் நலனை மட்டுமே இலக்காய் கொண்டு இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களும் வியக்கும் வண்ணம் தமிழகத்துக்கு ஈடு இணையற்ற இடத்தை பெற்று தந்த மாண்புமிகு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களையும் இப்பொதுக்குழு போற்றி வணங்குகிறது. நம் அன்பில் நிறைந்த மகத்தான தலைவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில் தொடர்ந்து பயணித்து வரும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திரு ttv dhinakaran அவர்களின் தலைமையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான தொண்டர்களாக எந்நாளும் பயணித்திடுவோம் என இப்பொதுக்குழு சூளுரைக்கிறது. முன்மொழிபவர் திரு சி கோபால் அவர்கள், கழக தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் இரண்டு. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வலிமையான கூட்டணி அமைத்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்து மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்றிருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இப்பொதுக்குழு தனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. தெளிவான பார்வை மற்றும் தொலைநோக்கு சிந்தனையால் உலக நாடுகளின் மத்தியில் நம் நாட்டுக்கு பெருமை தேடி தந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான நல்லாட்சியில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை விரைவிலேயே அடைய இப்பொதுக்குழு தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர் திரு சி சண்முகவேல் அவர்கள், கழக துணை பொதுச் செயலாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் மூன்று. பணபலம், ஆட்சி அதிகாரம், அதிகார துஷ்பிரயோகம், அடிப்படை ஆதாரமற்ற அவதூறுகள் என திமுகவின் அராஜகங்களுக்கும் அத்துமீறல்களுக்கும் அடிபணியாமல் மக்கள் நலனை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு தேர்தலை நேர்மையாகவும் நியாயமாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கொண்டது.
ஆளுங்கட்சியின் பொய் பிரச்சாரங்களுக்கும் மிரட்டல்களுக்கும் அடிபணியாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்களுக்கு துணிச்சலுடன் வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் இப்பொதுக்குழு தனது மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்குகிறது. உண்ண மறந்து உறக்கம் தொலைத்து ஒவ்வொரு நிமிடமும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் வெற்றிக்காக உழைத்திட்ட கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இப்பொதுக்குழு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. முன் மொழிபவர் திரு எம் ரங்கசாமி அவர்கள், கழக துணை பொதுச் செயலாளர், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் நான்கு. கழக சட்ட விதிகளின்படி நடைபெறும் இப்பொதுக்குழு கழகத்தின் விதி ஒன்பது பிரிவு ஒன்றின்படி அமைய பெற்ற தொண்ணூத்தி நாலு கழக மாவட்டங்கள் நிர்வாக வசதிக்காக தொண்ணூத்தி ஓரு மாவட்ட கழகங்களாக கழக பொதுச் செயலாளர் அவர்களால் மறுசீரமைக்கப்பட்டதை இப்பொதுக்குழு ஒருமனதாக அங்கீகரிக்கிறது. மேலும் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பாக வெவ்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்த நிர்வாகிகள் மீது கழக பொதுச் செயலாளர் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளையும் கழக பொறுப்புகளுக்கு செய்யப்பட்ட மாறுதல்களையும் மற்றும் புதிய நியமனங்களையும் இப்பொதுக்குழு அங்கீகரிக்கிறது. முன்மொழிபவர் திரு ஜி செந்தமிழன் அவர்கள், கழக துணை பொதுச் செயலாளர், தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் ஐந்து. கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன் தள்ளுபடி, நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக அதிகரிக்கப்படும், கல்வி கடன் தள்ளுபடி, அரசு துறைகளில் உள்ள காலி பணியங்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும், பழைய ஓய்வூதிய திட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், சமவேலைக்கு சம ஊதியம், கேஸ் சிலிண்டருக்கு மானியம் என தேர்தலுக்கு முன்பாக அளித்த வாக்குறுதிகளில் எதையுமே திமுக அரசு இன்று வரை நிறைவேற்றவில்லை. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மின்தடையும் சேர்ந்து வரும் என்பது கடந்த கால வரலாறு. மின் தடையோடு மின் கட்டணத்தையும் உயர்த்தி தொழில் நிறுவனங்களை முடக்கியதோடு ஏழை எளிய மக்களின் அடிமடியிலும் கை வைத்திருக்கிறது திமுக அரசு. மின்சாரம் தர வக்கில்லை, மின் கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை என்ற இதய தெய்வம் அம்மா அவர்களின் முழக்கம்தான் திமுக அரசுக்கு எக்காலத்துக்கும் பொருந்தும் வாக்கியமாக அமைந்திருக்கிறது. மாதம் ஒருமுறை மின் கட்டணம் கணக்கிடும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் என தேர்தல் அறிக்கையில் இருநூத்தி இருபத்தி ஒன்றாவது வாக்குறுதியாக அளித்திருந்த திமுக தற்போது ஏற்கனவே வழங்கி வந்த நூறு யூனிட் இலவச மின்சாரத்தையும் நிறுத்த முடிவெடுத்திருப்பதாக நாளிதழ்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு விபத்துகள் நடைபெறாத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அடிக்கடி ஏற்படும் விபத்துகளால் அப்பாவி தொழிலாளர்கள் பலர் தங்களின் விலைமதிப்பற்ற உயிரை இழந்து வருகின்றனர். பத்து லட்சம் மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் பட்டாசு தொழிலை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்த திமுக அதற்கான எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் இதுவரை எடுத்ததாக தெரியவில்லை. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் சாதாரண பொதுமக்கள் தொடங்கி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், விவசாயிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருமே நாள்தோறும் வீதிக்கு வந்து போராடும் சூழல்தான் தற்போது நிலவுகிறது. தமிழகத்தையும் தமிழக மக்களையும் இருளில் மூழ்கடித்துவிட்டு தங்களது குடும்பத்திற்கு மட்டும் வெளிச்சத்தை பாய்ச்சிக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறது. முன் மொழிபவர் திரு S V S P Manikkaraja அவர்கள், கழக துணை பொதுச் செயலாளர், கயத்தாறு ஒன்றிய குழு பெருந்தலைவர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் ஆறு. ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் மக்களை துன்பப்படுத்துவதற்கான அனைத்து வழிகளையும் கண்டறிந்து அவர்களின் மீது தாங்க முடியாத அளவுக்கான பொருளாதார சுமையை திமுக அரசு ஏற்றி வருகிறது. மின்சார கட்டணம், பால் விலை, பள்ளி மாணவர்களின் பாடப்புத்தகங்களின் விலை, கட்டுமான பொருட்களின் விலை, சாலை வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, வீடுகளுக்கான வரைபட கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம், நில வழிகாட்டு மதிப்பு என அனைத்து விதமான கட்டணங்களையும் வரிகளையும் பன்மடங்கு உயர்த்தி மக்களை துன்பத்துக்குள்ளாக்கிய திமுக அரசு தற்போது மீண்டும் தமிழகம் முழுவதும் சொத்து வரியை ஆறு சதவிகிதம் உயர்த்துவது தொடர்பான தீர்மானத்தை சென்னை மாநகராட்சியின் மூலம் தொடங்கி வைத்திருக்கிறது. நிர்வாக திறமையின்மைக்கும் மோசமான ஆட்சிக்கும் உதாரணமாக திகழும் திமுக அரசுக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. முன் மொழிபவர்கள் வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் அவர்கள், கழக பொருளாளர், சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திரு வேலு கார்த்திகேயன் அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், சென்னை மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் துணைத் தலைவர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் ஏழு. மதுவினால் ஏற்படும் தீமைகளை அறவே துடைக்கும் நோக்கில் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வர நம் மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார்கள். ஆண்டுக்கு ஐநூறு டாஸ்மாக் கடைகளை மூடும் வகையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தனது முதல் கையெழுத்தாக ஐநூறு டாஸ்மாக் கடைகளை மூட உத்தரவிட்டார்கள் மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள். அதன் பின்னர் பதவிக்கு வந்த பழனிசாமியின் அரசும் திமுக அரசும் அதனை தொடர்ந்திருந்தால் பல்லாயிரக்கணக்கான டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்கும். பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என தேர்தல் நேரத்தில் தெரிவித்துவிட்டு தற்போது அதற்கான அறிகுறியே இல்லாத வகையில் திமுக அரசு செயல்படுகிறது.
மதுவினால் ஏற்படும் தீமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் திமுக அரசு அமைந்ததிலிருந்து தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் பரவியிருக்கும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் தாராள புழக்கம் பள்ளி கல்லூரி மாணவர்களின் எதிர்காலத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை கொடிய வகை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யும் போதெல்லாம் அதில் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதை நாளிதழ்களிலும் ஊடகங்களிலும் வெளியாகும் செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்கப்படும் போதை மாத்திரை, போதை ஊசி உள்ளிட்ட போதை வஸ்துக்கள் தமிழகத்தில் அதிகரிக்கும் குற்றச்சம்பவங்களுக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. நாட்டின் எதிர்கால தலைமுறையான இளைய சமுதாயத்தின் மீது துளியளவும் அக்கறையின்றி செயல்படும் திமுக அரசுக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறது. முன் மொழிபவர்கள் தொட்டியம் திரு எம் ராஜசேகர் அவர்கள், கழக தலைமை நிலைய செயலாளர், திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் டாக்டர் ஏ சதீஷ்குமார் அவர்கள், கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர், செங்கல்பட்டு மத்திய மாவட்ட கழக செயலாளர் மற்றும் திரு ஏ நல்லதுரை அவர்கள், கழக மாணவரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர் மற்றும் திருமதி பி ஜீவிதா நாச்சியார் அவர்கள், கழக மாணவியரணி செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் எட்டு. அனைத்து சமூக மக்களுக்கும் தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கு ஒரே தீர்வு சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும்தான். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வாய்ப்பு மறுக்கப்பட்டோரின் உரிமைக்காக பொங்கி எழுந்ததுதான் திராவிட இயக்கம். எல்லோரும் எல்லா வாய்ப்பும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த உன்னத நோக்கத்தோடு அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அதற்கு அரசமைப்பு பாதுகாப்பை பெற்றுத் தந்ததும் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்களே. பல்வேறு மாநில அரசுகள் தாங்களே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் போது திமுக அரசு அதனை தட்டி கழிக்கும் வகையில் செயல்படுவது கடும் கண்டனத்துக்குரியது. இப்போக்கினை ஆளும் திமுக அரசு மாற்றிக்கொண்டு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை விரைந்து நடத்திட வேண்டும் என இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. முன் மொழிபவர்கள் திரு டி கே ராஜேந்திரன் அவர்கள், கழக தலைமை நிலைய செயலாளர், தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் மற்றும் திரு ஆர் ஆர் முருகன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், கழக ஆட்சி மன்ற குழு தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் ஒன்பது. வங்கக்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. அண்மையில் கூட இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களுக்கு மொட்டையடித்து சிறை கைதிகள் பயன்படுத்தும் கழிவறையை சுத்தம் செய்ய நிர்பந்தித்திருப்பது தமிழகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தேசத்தையும் அவமானப்படுத்தும் செயலாகும். காங்கிரஸ் அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த போது கூட்டணியில் இருந்த திமுக வேடிக்கை பார்த்ததன் விளைவே இன்று வரை தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். இலங்கை கடற்படையினர் ஒருபுறம், இலங்கை கடற்கொள்ளையர்கள் மறுபுறம் நடத்தும் தொடர் தாக்குதலை தடுக்க எக்க எவ்வித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசால் தமிழக மீனவர்கள் கடலுக்கு செல்லவே அச்சப்படும் சூழல்தான் தற்போது நிலவுகிறது. இந்த அவலத்தை மாற்றி தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு நிரந்தர தீர்வான கச்சத்தீவை மீட்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என மத்திய அரசை இப்பொதுக்குழு அழுத்தமாக வலியுறுத்துகிறது. முன் மொழிபவர்கள் திரு வி பி குமரேசன் அவர்கள், கழக தேர்தல் பிரிவு செயலாளர், மற்றும் திரு டி ஆறுமுகம் அவர்கள், கழக மீனவரணி செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் பத்து. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளைகள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், நேர்மையாக இருக்கும் அரசு அதிகாரிகள் மீதான கொடூர தாக்குதல்கள், பள்ளி மாணவர்களிடையே அதிகரிக்கும் சாதிய மோதல்கள், தீண்டாமை பெருங்குற்றம் என நாள்தோறும் அரங்கேறும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளே திறனற்ற திமுக அரசின் அலட்சிய போக்கை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. தமிழகத்தில் சாதாரண பொதுமக்கள் தொடங்கி தேசிய கட்சியின் மாநில தலைவர் வரை யாருக்குமே பாதுகாப்பில்லாத சூழல்தான் நிலவுகிறது. மக்களின் அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாத திமுக அரசுக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. முன் மொழிபவர்கள் செல்வி சி ஆர் சரஸ்வதி அவர்கள், கழக கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் சமூக நல வாரிய தலைவர், மற்றும் திருமதி வளர்மதி ஜெபராஜ் அவர்கள், கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர், மற்றும் திருமதி சாருபாலா ஆர் தொண்டைமான் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் மேயர், மற்றும் திருமதி ஏ விசாலாட்சி அவர்கள், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர், கழக தேர்தல் பிரிவு துணை செயலாளர், முன்னாள் மேயர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் பதினொன்று. விவசாயிகளின் அனுமதியின்றி விளைநிலங்களை கையகப்படுத்த மாட்டோம் என ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வாக்குறுதி அளித்த திமுக விளைநிலங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவிக்கும் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கிறது. சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் பரந்தூரிலே அமைக்கப்படும் என தமிழக அரசின் அறிவிப்பு வெளியான நாள் முதல் அத்திட்டத்துக்கு எதிராக இன்று வரை போராடி வரும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத திமுக அரசு அப்பகுதியில் உள்ள குடியிருப்புகளையும் விளைநிலங்களையும் கையகப்படுத்தும் பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. தென் மாவட்டங்களில் உள்ள கள்ளர் சமுதாயத்தினர் கல்வி அறிவு பெறவும் சமூக மற்றும் பொருளாதாரத்தில் உயர்நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடங்கப்பட்ட கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க திமுக அரசு எடுத்த முடிவுக்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். திமுக அரசின் இம்முயற்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கண்டித்து வரும் நிலையில் திமுக அரசு தான் எடுத்த முடிவில் தற்போது மௌனம் காக்கிறது. இப்படியாக தமிழகத்தில் மக்கள் விரும்பாத திட்டங்களை முன்னெடுப்பதும் எதிர்ப்புகள் கிளம்பிய பின் கிடப்பில் போடுவதையுமே வாடிக்கையாக வைத்திருக்கும் திமுக அரசுக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது.
முன் மொழிபவர்கள் திரு மா கரிகாலன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் திரு எம் கோதண்டபாணி அவர்கள், கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திரு டி ஏ ஏழுமலை அவர்கள், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் பன்னிரண்டு. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தொலைநோக்கு சிந்தனையால் உதித்த திட்டங்கள் அனைத்தையும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு திமுக அரசு முடக்கி வருகிறது. தாலிக்கு தங்கம், தொட்டில் குழந்தை திட்டம், விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம், விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு என மக்களுக்கு நேரடியாக பயனளித்த திட்டங்கள் அனைத்தையும் திமுக அரசு திட்டமிட்டு முடக்கியுள்ளது. ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் அட்சய பாத்திரமாக திகழக்கூடிய அம்மா உணவகங்களுக்கு மூடுவிழா நடத்திவிட்டு கலைஞர் உணவகத்தை திறக்கவும், மலிவு விலையில் தரமான மருந்துகளை விற்பனை செய்யும் வகையில் அம்மா அவர்களால் தொடங்கப்பட்ட அம்மா மருந்தகங்களை மூடிவிட்டு தற்போது முதல்வர் மருந்தகம் என திறக்க திட்டமிட்டுள்ளனர். இப்படியாக நாட்டுக்கே முன்னோடியாக நம் அம்மா அவர்கள் மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் கொண்டு வந்த திட்டங்களை முடக்குவதையும், பெயர்களை மாற்றுவதையும், ஸ்டிக்கர் ஒட்டுவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்கும் திமுக அரசின் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு இப்பொதுக்குழு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர்கள் திரு கே பி நல்லசாமி அவர்கள், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் டாக்டர் கே கதிர்காமு அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திரு ஆர் சுந்தர்ராஜ் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் பதிமூன்று. உச்சநீதிமன்றம் மற்றும் காவிரி நடுவர் மன்றத்தின் தீர்ப்புக்கு முரணாக தமிழகத்திற்கான காவிரி நீரை உரிய நேரத்தில் வழங்க மறுத்து காவிரி டெல்டா பகுதிகளை பாலைவனமாக்க துடிக்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கத்தையும், தென் மாவட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளின் ஜீவாதாரமாக திகழும் முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டியே தீர்வோம் என பிடிவாத போக்கில் செயல்படும் கேரள கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தையும் கண்டிக்க கூட முடியாத முதலமைச்சரை பெற்றிருப்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் சாபக்கேடு. இதய தெய்வம் அம்மா அவர்களின் தொடர் சட்ட போராட்டத்தாலும் நீதிமன்றத்தில் வைத்த வலுவான வாதங்களாலும் முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டத்தை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தலாம் என்பதோடு அணையை சுற்றிய பகுதிகள் மற்றும் அருகில் இருக்கும் பேபி அணையை பலப்படுத்திய பின்பு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தொடர் சட்ட போராட்டங்களை நடத்தி காவிரி மேலாண்மை ஆணையத்தின் இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட செய்தவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். இப்படியாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போராடி பெற்று தந்த மாநில உரிமையை கூட்டணி தர்மத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் திமுக அரசு தாரை வார்ப்பது தமிழக விவசாயிகளுக்கு இழைக்கும் மிகப்பெரிய துரோகமாகும். ஊருக்கே உணவளிக்கும் விவசாயிகளை உணவின்றி தவிக்கும் சூழலுக்கு தள்ளிய திமுக அரசை இப்பொதுக்குழு கடுமையாக கண்டிப்பதோடு தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உச்சநீதிமன்றத்தை சட்ட ரீதியாக நாடியும் அண்டை மாநில அரசுகளுடன் அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை மூலமாகவும் தமிழகத்துக்கான நீரை உரிய நேரத்தில் பெற்றுத்தர திமுக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் கர்நாடக மழைக்காலங்களில் மட்டும் திறந்துவிடும் காவிரியின் உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்கும் வகையில் தமிழக விவசாயிகள் முன்வைக்கும் கோரிக்கையான ராசிமணல் பகுதியில் அணை கட்டி காவிரி நீரை பயன்படுத்திக் கொள்ள உரிய முயற்சிகளை காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் என திமுக அரசை இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. முன்மொழிபவர்கள் திரு எம் எஸ் சங்கர் என்ற சிவசங்கர் அவர்கள், கழக விவசாய பிரிவு செயலாளர், மற்றும் திரு எம் பி சம்பத் அவர்கள், கர்நாடக மாநில கழக செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் எண் பதினான்கு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும் என்ற புரட்சி தலைவரின் அரசியல் மொழியை தனது குணமாக கொண்டு நம் அம்மா அவர்கள் புகட்டிய அரசியல் துணிவை தனது வாழ்க்கையாக கொண்டு நித்தம் நம்மை வழிநடத்தும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திரு ttv dhinakaran அவர்களின் தலைமையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து நிலைகளிலும் நாம் ஆயத்தமாவோம். நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முன்னெடுத்த மக்கள் நல கொள்கைகளை நிலைநாட்டிடவும் தீய சக்தி கூட்டத்தை வீழ்த்திடவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்கம் பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியினை பெற்று தமிழகத்தில் மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சி அமைத்திட அயராது உழைப்போம் என இப்பொதுக்குழு உறுதியேற்கிறது. முன் மொழிபவர்கள் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் எண் பதினைந்தாக தனி தீர்மானத்தை நிறைவேற்றி தரும்படி கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர்களான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர் திரு என் ஜி பார்த்திபன் அவர்களும் திரு வி பி குமரேசன் அவர்களையும் நான் அழைக்கிறேன்.
வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தஞ்சாவூர் மகாராஜா மகாலில் நடைபெற்று வரும் கழக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட பதினான்கு தீர்மானங்களுடன் பதினைந்தாவது தீர்மானமாக இத்தனி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் எண் பதினைந்து. கழக சட்ட விதி எண் இருபத்தி ஆறு பிரிவு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளபடி கழக துணைத் தலைவரை பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதிக்கு ஏற்ப இன்று ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கழக தலைவர் அவர்களது தலைமையில் நடைபெறும் இப்பொதுக்குழுவில் கழக துணைத் தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கோமுகி மணியன் அவர்களை ஒருமனதாக தேர்ந்தெடுப்பது பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் விருப்பமாகும். அதன்படி இன்று நடைபெற்று வரும் இப்பொதுக்குழுவில் ஒன்று கூடியுள்ள அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் கழக துணைத் தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கோமுகி மணியன் அவர்களை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கின்றோம். இத்தீர்மானத்தை இப்பொதுக்குழு அங்கீகரிக்கிறது. இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கழக துணைத் தலைவர் அவர்களுக்கு இப்பொதுக்குழு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
இப்பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்ட தீர்மானங்கள் தீர்மானங்கள் அனைத்தும் உறுப்பினர்கள் அனைவரின் ஏகோபித்த ஆதரவுடனும் கரவொலியுடனும் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது. இச்செயற்குழு மற்றும் பொதுக்குழுவின் அடுத்த நிகழ்வாக இரங்கல் தீர்மானங்கள். உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதியும் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆளுநருமான திருமிகு பாத்திமா பீபி அவர்கள், இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட வேளாண் விஞ்ஞானி பத்மஸ்ரீ திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் அம்மா அவர்களின் நம்பிக்கைக்குரிய தலைவராக இருந்தவரும் எம்ஜிஆர் கழக தலைவருமான மூத்த அரசியல்வாதி திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளரும் மூத்த அரசியல்வாதியுமான திரு சீதாராம் யெச்சூரி, சுதந்திர போராட்ட வீரரும் இடதுசாரி இயக்கத்தின் அடையாளமுமான தோழர் திரு என் சங்கரையா அவர்கள், திரையுலகம் மட்டுமல்லாது தமிழக அரசியல் வரலாற்றிலும் தனக்கென தனி அடையாளத்தை பதித்த தேமுதிக தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள், ஆன்மீகவாதிகளில் தனக்கென தனி இடத்தை வைத்திருந்த பங்காரு அடிகளார் அவர்கள், இந்திய தௌஹீத் ஜமாத் தலைவர் திரு எஸ் எம் பாக்கர் அவர்கள், நாட்டின் மிகப்பெரிய தொண்டு நிறுவனமான தொண்டு நிறுவன மருத்துவமனைகளில் ஒன்றான சங்கர நேத்ராலயா மருத்துவமனையின் நிறுவனர் பத்மபூஷன் திரு பத்ரிநாத் அவர்கள், இயற்கை விவசாய விவசாயத்தின் மீது பேரன்பும் பெரும் ஆர்வமும் கொண்டிருந்த பத்மஸ்ரீ மூதாட்டி திருமிகு பாப்பம்மாள் அவர்கள், ராமோஜி மற்றும் ஈநாடு குழும நிறுவனங்களின் தலைவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான திரு ராமோஜி ராவ் அவர்கள், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைவர் திரு வெள்ளையன் அவர்கள், இலங்கையின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான ஐயா திரு இரா சம்பந்தன் அவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த இஸ்ரோவின் ரேஞ்ச் ஸ்பீக்கர் திருமதி வளர்மதி அவர்கள், உலக வரலாற்றில் தமிழர்களின் மதிப்பை உயர்த்துவதற்காக பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட திரு ஒரிசா பாலு அவர்கள், மாணவர்களுக்கு கல்வி அறிவோடு தெய்வ பக்தியும் அவசியம் என்பதை எடுத்துரைத்த கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரர் சுவாமிகள், தேவர்குல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் திரு சண்முகையா பாண்டியன் அவர்கள், வயநாடு நிலச்சரிவு உட்பட கடந்த ஓராண்டு காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு இயற்கை சீற்றங்கள் மற்றும் விபத்துகளில் உயிர்ந்த உயிரிழந்தவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த மறைந்த பிரமுகர்களுக்கு இப்பொதுக்குழு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சேலம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் பி சங்கர் அவர்கள், கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளருமான திரு கே மாதேவா அவர்கள், கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவரும் கரூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான சேப்ளாப்பட்டி திரு எஸ் மணிமாறன் மற்றும் கழகத்திலும் சார்பணிகளிலும் பல்வேறு நிலைகளில் பொறுப்பு வகித்து கழகம் காத்து உடல்நலக் குறைவாலும் விபத்துக்களாலும் உயிரிழந்த கழக உறுப்பினர் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இப்பொதுக்குழு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.
ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து நின்று மௌனம் காத்திட வேண்டுகிறோம்.